உங்களுக்கு இந்தாங்க சார், இந்தாங்க கிளர்க் லீவு, அதையும் நீங்கள் தான். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
Good morning madam.
சலாம் அலைக்கும். சலாம்.
Good morning madam.
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
காளிதாசே, வர வர இப்போ செருப்பு எல்லாம் ஒழுங்காவே வரமாட்டேங்குது.
ஓய், செருப்பு நல்லா தான் இருக்கு. ஏதாவது கல்யாணத்துக்கு போனா செருப்பை மாத்தி போட்டு வந்துடுறீங்க.
ஏய்,
இல்ல திருடுன்னு சொல்லல.
வாங்க சாமி, கும்பிடுறேங்க.
கும்பிடு கும்பிடு. இந்தா இந்த செருப்பை தச்சு கொடு.
செருப்பு நல்லா தானங்க இருக்கு.
என்னங்க வச்சிருக்கீங்க?
அது இல்லையா, இந்தா கூட கூட மறந்துட்டேயா. அறிவு கட்டவனை சொல்லப்படாதே.
எங்க சொல்றது நீங்க வச்சுக்கிட்டு? யோ எசக்கி, அழகு பார்க்காம சட்டு புண்ணு தச்சு கொடு கழுத செருப்ப.
கழுத செருப்பா?
பின்ன என்ன குதிரை செருப்பா?
காளிதாசே, செருப்பு தானேன்னு கேவலமா பேசாத. சிம்மாசனத்தை உட்காந்துக்கிட்டு இந்த தேசத்தையே ஆண்டிருக்கு செருப்பு. இப்ப விட தேசம் அப்ப நல்லாவே இருந்துச்சு. இதை நான் சொல்ல, ராமாயணம் சொல்லுது.
செருப்பு ஆண்டது பருப்பு ஆண்டதெல்லாம் கிடக்கட்டியா, ராமாயணம் எங்களுக்கு தெரியாதா? உன் கதை எப்படி? தொழிலெல்லாம் நல்லா நடக்குதா?
தொழிலுக்கு ஒன்றும் குறைச்சல்லிங்க. வயசு 60 ஆகுது இல்ல, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த கட்டை பாடுபட முடியுங்க? தோல்ல தொலை போடுற தொழிலாச்சுங்களே. தொலைவிக்கிட்டே இருந்தா தோதுப்படுங்களா? கண்ணுல பூச்சி வேற பறக்குது.
ஏன் பூச்சி மருந்து வாங்கி அடிக்க வேண்டியதானே?
அட பேமானி, பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு அவன் என்ன செடியா பயிரா? ஏப்பா எசைக்கு முத்து, உன் பேர பிள்ளைக்கு இந்த தொழிலை சொல்லி கொடுத்து துணையா வச்சுக்க வேண்டியதானே?
தொலை மாத்திரம் இல்லைங்க, அவன் தோல் எங்க இருக்கு தொலை எங்க இருக்குன்னு சொல்லுவான்ல.
என் பேரை எங்கெங்க என் பேச்ச கேட்கறான் அவன். இந்த தொழிலே வேண்டாம், ஸ்கூலுக்கு போய் படிக்கிறேங்கிறான். இப்ப கூட எங்கனாச்சும் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி தான் நின்றுகிட்டு இருப்பான். நடராசர் கோயிலுக்கு முன்னாடி நந்தனா நின்ன மாதிரி.
கலெக்டர் வந்துட்டாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இந்த கிராமத்துல ஏராளமான புறம்போக்கு நிலம் கிடக்கு. அதை பட்டா பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏதோ பயிர் பண்ணி வயிறு பொழைச்சுக்குவோம்.
இதுக்கு முன்னாடி எவ்வளவோ மந்திரிங்க வந்துட்டு போயிட்டாங்க. காலில் விழுந்து மன்றாடி கேட்டங்க, ஆகட்டும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஆனபாடு இல்லைங்க.
எங்கெல்லாம் புறம்போக்கு நிலம் இருக்குது, ஆத்து பாசனம் வேணுமா இல்ல ஏரி பாசனம் வேணுமா, இதையெல்லாம் தெளிவா எழுதி என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க. கூடிய சீக்கிரம் என்னால முடிஞ்சதெல்லாம் செய்யறேன்.
ஏயா உன் பேரப்பைய செல்வத்தை பண்ணையார் வீட்டுல மாடு மேய்க்க மாசம் 10 ரூபான்னு சம்பளம் பேசி அவனை வேலைக்கு அனுப்புனேன்ல, அவன் என்னடான்னா மாட்டை மேய்க்காம மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஸ்லேட்டு பழையில மாடு மாடுன்னு எழுதி பழகிட்டு இருக்காங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, விழுப்புரம் மாடு மோலைய தோட்டத்துக்குள்ள மேய்ஞ்சிருச்சுன்னு பட்டியல அடிச்சிட்டாங்க. பண்ணையாரே பணத்தை கட்டி மாட்டை ஓட்டிட்டு வந்தாரியா.
பண்ணையாரையாவை கொஞ்சம் மன்னிச்சுக்க சொல்லுங்க, நான் பயலை கண்டிச்சு வைக்கிறேன்.
பண்ணையார் உன் குணத்துக்காக தான் சும்மா விட்டாரு. இப்படி கண்டிக்காம அவனை வளர்த்த அப்புறம் ஊர் ஓம்பல விலைக்கு வாங்கிட்டு வந்தா நிப்பான், ஜாக்கிரதை.
நான் கண்டிச்சு வைக்கிறேங்க, ஐயா கிட்ட சொல்லிருக்க.
ஏன்டா தவிட்டுக்கு வாங்கின பயல மாட்டை ஒழுங்கா மேய்க்காம பாடம் படிச்சுக்கிட்டு இருந்தியாமே?
நான் மாடெல்லாம் மேய்க்க மாட்டேன் தாத்தா, நான் படிச்சு பெரிய ஆளாக போறேன்.
பல்ல உடச்சு விடுவேன் படுவா ராஸ்கல். பிறந்த உடனே ஆயி அப்பனை முழுங்கின பைய பொழப்புக்கு வழியை பாப்பியா?
அதெல்லாம் முடியாது தாத்தா, நான் படிப்பேன் படிப்பேன் படிப்பேன்.
ஏய் நில்லுடா,
நான் வரமாட்டேன் போ.
வயசாகி போச்சு, என்ன ஓட வைக்காத, உன்னை கொன்னு விடுவேன் ராஸ்கோல்.
அதெல்லாம் முடியாது போ தாத்தா.
மாட்டிக்கிட்டே ராஸ்கோல். படிச்சு என்னத்தை கிழிக்க போறடா, நம்ம பொழப்ப நடத்த படிப்பு எதுக்குடா? யாரா இருந்த போதும் ரெண்டு காலால் நடக்க வேணும், காலால் நடக்கும் யாரும் இத போடத்தான வேணும். அதுவும் மறந்துட்டா நம்ம கிட்ட நிக்கணும் முட்டா பயல.
முட்டா பயக படிக்க வேணாமா, நாம முன்னேறத்தான் துடிக்க வேணாமா? மழைக்கு கூட நீயும் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கவில்லை, படிப்பு வாசனை ஏது இங்க செருப்பு வாசனையாச்சு. பாட்டம் பரம்பரை அப்பனோட கெட்டும் பிள்ளைக்கு வேணாம்.
படிச்சு என்னத்தை கிழிக்க போறடா, நம்ம பொழப்ப நடத்த படிப்பு எதுக்குடா? உனக்கு தெரியுமா, கரும வீரர் நாட்டையாண்ட காமராசர் கல்லூரியில தான் படிச்சு தலைவரானார. கரும வீரர் நாட்டையாண்ட காமராசர் கல்லூரியில தான் படிச்சு தலைவரானார. அறிஞர் அண்ணா இதய கனி எம்ஜிஆர் நீ பாரு, பொது அறிவை வளர்த்துக்கிட்டு முதலமைச்சர் ஆனாரு.
அந்நாளில் தான் படிக்க ஆகாதத எண்ணித்தான், இந்நாளில் பள்ளிக்கூடம் ஏராளமா கட்டித்தான், சத்துணவும் உடையும் கொடுத்துத்தான் படிக்க சொல்லுறப்போ முட்டா பயக படிக்க வேணாமா, நாம முன்னேறத்தான் துடிக்க வேணாமா?
நீ படிச்சு என்னத்தை கிழிக்க போறடா, நம்ம பொழப்ப நட படிப்பு எதுக்குடா?
ஆஹா.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, கையில இருக்கிற தொழில விட்டுட்டு போகாதே. உயர உயரத்தான் மேலே பறந்து போனாலும் ஊர்க்குருவியும் தான் பெரிய பருந்து ஆகாதே.
செருப்பு தச்ச தொழிலாளி ஸ்டாலின் ஆனாரு, சிகப்பு கொடி ஏத்தி வச்சு ரஷ்யாவத்தான் ஆண்டாரு.
அந்நாட்டு மக்களை போல் இந்நாட்டையும் எண்ணாதே, பாட்டாளி மேலே வந்தா பாட்டாளிக்கே தாங்காதே. செருப்பு தைக்கிற நீ படிக்கலாம், படிச்சா செருப்பு தப்பியா, படிச்சு என்னத்த நம்ம பொழப்ப நடத்த படிப்பு எதுக்குடா?
மழைக்கு கூட நீயும் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கவில்லை.
ஆமாமா,
படிப்பு வாசனை ஏது இங்க செருப்பு வாசனையாச்சு. பாட்டம் பரம்பரை அப்பனோட நிக்கட்டும் பிள்ளைக்கு வேணாம், முட்டா பையக படிக்க வேணாமா?
வேணாம் வேணாம் போ.
நாம முன்னேறத்தான் துடிக்க வேணாமா?
எதுத்தா பேசுற ராஸ்கோல்.
இந்த பையனை ஏன் அடிக்கிற நீ?
அம்மா, அந்த பையன் இருக்கானே,
பள்ளிக்கூடத்துக்கு போனோன்னு சொல்றான் அதானே? இத பாருப்பா, இந்த காலத்துல பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொல்றதே ஆச்சரியம். போறேன்னு சொல்ற பையனை நீ ஏன் தடுத்து நிறுத்துற? இவன் படிச்சு நாளைக்கு பெரிய ஆளானா உனக்கு தானே பெருமை.
அதுங்காட்டி ஆளை தின்னுடுங்களே வறுமை.
அழகா பேச கத்துக்கிட்டு இருக்கிற, அந்த அளவுக்கு நல்லா சிந்திக்க கத்துக்கல. இத பாரு, உன் பரம்பரை தொழிலைத்தான் உன் பேரனும் செய்யணுமா? வண்டிக்கார மகன் வக்கீல் ஆகலாம், மாடு மேய்க்கிற உன் பையன் மருத்துவன் ஆகலாம். அதுக்காக தானேப்பா சோத்தையும் போட்டு பள்ளிக்கூடத்துல படிப்பும் சொல்லி கொடுக்குறாங்க. நாளைக்கு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பு. மிஸ்டர் சாஸ்திரி, இந்த பையனை நாளைக்கு ஸ்கூலுக்கு சேர்க்க வேண்டிய ஏற்பாடெல்லாம் நீங்க செய்யுங்க.
Yes madam.
ஸ்கூலுக்கு போறியா? நல்லா படிச்சு பெரிய ஆளா. இத பாரு, மாசம் முழுக்க உன் பேரன் வேலை செஞ்சா உனக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்?
50 ரூபா வருமுங்க.
அந்த 50 ரூபாய அடுத்த மாசத்துல இருந்து நான் உனக்கு கொடுக்கறேன். இவன் படிக்கிறத நீ தடுக்காத, புரிஞ்சுதா? பள்ளிக்கூடத்துக்கு போறியா? நல்லா படிக்கணும். குட் பாய்.
நீங்க நல்லா இருக்கணுங்க. கும்பிடுறா.
அடிக்க கூடாது. வரட்டுமா? Let's go. வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்க எல்லாம் மலேரியா தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்களா?
போட்டுக்கிட்டோமா. உள்ள மருந்து இருந்துச்சா இல்ல மலட்டாத்து தண்ணி இருந்தான்னு தெரியலீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஊசி போட்ட மறுநாளே மலேரியா ஜுரம் ஜாம் ஜாம்னு வந்துருச்சுங்களே.
என்ன மிஸ்டர் சாஸ்திரி, என்ன இவங்க சொல்றது?
மேடம், நான் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கேட்குறேன் மேடம்.
கண்டிப்பா கேட்கணும். நீங்க உங்க குறைகள் எல்லாம் ஒரு மனுவா எழுதி நாளைக்கு என் ஆபீஸ்ல கொண்டு கொடுங்க. வேண்டியதெல்லாம் நான் கண்டிப்பா செய்யறேன். நாங்க வரோம்.
தேவானே.
அம்மா அம்மா வாங்கம்மா வாங்க. அம்மா நீங்க இங்க?
ஏ, நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா?
வீட்டுக்கு வந்த லட்சுமியை வேண்டான்னு சொல்லுவேனா? உங்களை திடீர்னு பார்த்தவொடனே கையும் உள்ள காலும் உள்ள. அம்மா குந்துங்கம்மா, பாய எடுத்து போடுறேன்.
ஏ அதெல்லாம் வேண்டாம். இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
இந்த பட்டிக்காட்டுல நீங்க பாக்குறதுக்கு என்னம்மா இருக்கு? ஜீப்புல தான் அன்னாட சுத்துறீங்களே.
அது என்னோட உத்தியோகம். ஒரு ஆபீஸ் அம்மாவா இல்லாம உன்ன மாதிரி ஒரு சாதாரண பெண்ணா நடந்தே இந்த கிராமத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்குது. கடை கண்ணி கோவில் குளம் ஒண்ணு விடாம பார்க்கணும். உனக்கு கஷ்டம் இல்லைன்னா என் கூட வரியா ப்ளீஸ்?
ஐயா என்னம்மா, உங்களோட வர்றதுக்கு எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது? கொஞ்சம் இருங்கம்மா, பக்கத்துல புளியந்தோப்புல என் மவன் பாண்டியன் பசங்களோட பச்சை குதிரை தாண்டிக்கிட்டு இருக்கான், சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஸ்வீட். ஓ ஹே, அங்க பாரு, சில்லு.
ஆமா.
எனக்கும் விளையாடணும் போல இருக்கு.
ஐயோ என்னம்மா நீங்க சின்ன பிள்ளையாட்டம்.
இந்த இது புடி புடியித.
ஐயோ வானாம்மா இந்த வெயில்ல. ஐயோ அம்மா.
பாப்பா, என்னையும் உங்க கூட விளையாட்டுக்கு சேர்த்துக்கிறீங்களா?
ஐயோ.
அந்த சில்லுத்தம்மா. ஓ தள்ளு, வழிவிடு. தேவனே, இச்சா இனியா ஆயா.
அம்மா
ஓ காட்.
அங்க கோட்ல இருக்குது காலு. சோசியம்மா வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
சோசியம் பாக்க எம்பிட்டியா?
தலைக்கு 50 காசு.
எனக்கு ஒரு சீட் எடுக்க சொல்லு. குந்துங்கம்மா, கிளி என்ன சொல்லுதுன்னு பாக்கலாம்.
வள்ளியம்மா வராதவங்க வந்திருக்கிறாங்க, வக்கனையா ஒரு சீட் எடு. அம்மா ராசிக்கு நல்ல சீட்டா ஒண்ணு எடுத்துக்கூட. பெத்தமவன் பித்தாகி பெருஞ்சுமையா இருந்தாலும் உத்தமியே அஞ்சாதே ஒரு குறையும் உனக்கில்லே. முத்துக்கள் மூக்குத்தி மீனாட்சி துணையிருப்பாள், மொத்தத்தில் உன் கவலை முழுவதையும் தீர்த்திடுவாள்.
ஐயோ உன் கிளி ரொம்ப கரெக்டா சொல்லிடுச்சியா. அம்மா அம்மா உங்களுக்கு ஒரு சீட் எடுக்க சொல்லுவோமா?
சச்சே, எனக்கு எதுக்கு தேவானே?
இருக்கட்டும்மா, கிளி என்னதான் சொல்லுதுன்னு பாப்போமே. இருக்கட்டும்மா, எடுக்க சொல்லியா?
அம்மாவுக்கு ஒரு சீட்டு எடுப்பியான், என் கையில கொடுப்பியான். வாடியம்மா வெளியே. ஊரும் அறியாம உலகம்தான் அறியாம யாரும் அறியாம எப்போதோ செஞ்ச வீண இப்போ ஆபத்தா வருகுதம்மா, ஆபத்தா வருகுதம்மா.
யோ உன் கிளி கிறுக்குத்தனமா சீட் எடுத்திருக்கியா? அம்மா எம்போட்டு பெரிய அதிகாரி, அவங்களுக்காவது ஆபத்து வர்றதாவது. இரு இரு, பூனைய கொண்டாந்து உன் கிளிய நாஸ்தா பண்ண விட்டுறேன். நீங்க வாங்கம்மா, இது ஒரு விவஸ்தா கிட்ட கிளி. பணமா கொடுக்க போறீங்க? ஐயா சரி வாங்க வாங்க.
இந்தாங்க.
அவளா? அவளேதான். ஜீசஸ்.